அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அன்புமணி ராமதாசோடு இணைந்த குருவின் மகன் கனலரசன். பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக வலம் வந்தவர் காடுவெட்டி குரு. மாவீரன் என வன்னிய சொந்தங்களால் அன்போடு அழைக்கப்பட்டவர். பாட்டாளி மக்கள் கட்சியின் தாய் அமைப்பாக கருதப்படுவது வன்னியர் சங்கம். இந்த வன்னியர் சங்கத்தின் தலைவராக நீண்ட காலம் பணியாற்றியவர். ராமதாஸ் அவர்களால் அரசியலுக்கு வந்தாலும் கூட ராமதாஸின் மகன் போன்று பாவிக்கப்பட்டு அனைத்து விதமான அதிகாரங்களும் இவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. மேலும் ஒரு கட்டத்தில் ஜெ.குரு அவர்கள் கூறுவதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தில் சட்டமாக இருக்கிறது என்று கூறும் அளவிற்கு செயல்பட்டு வந்தார். மேலும் இவர் மீது கொண்ட அதீத அன்பின் காரணமாக தனது உறவுக்கார பெண்ணையே இவருக்கு திருமணம் முடித்து வைத்தார் ராமதாஸ். அது மட்டும் இல்லாமல் ஜெயங்கொண்டம் தொகுதியில் இவர் போட்டியிட்ட போதெல்லாம் ராமதாஸ் அங்கேயே தங்கி அதிக அளவு இவருக்காக பிரச்சாரங்களை மேற்கொள்வார். ஒரு கட்டத்தில் தனது மகனை விட அதிகமாக நேசித்ததாகவும் இவர் கூறியிருக்கிறார். இப்படிப்பட்ட மிகப்பெரிய செல்வாக்கு கொண்ட குரு அவர்கள் 2018ஆம் ஆண்டு உடல் நலக்குறைவால் இறந்து போனார். அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் மற்றும் ஜெ.குரு அவர்களின் சகோதரி போன்றவர்கள் குரு அவர்களின் உடல் நலத்தை சரி செய்யும் அளவிற்கு அவரிடம் பணம் இல்லை, அதை பாமக தலைமை நினைத்திருந்தால் வழங்கியிருக்க முடியும், குரு அவர்களை வெளிநாட்டிற்கு கொண்டு சென்றிருந்தால் காப்பாற்றி இருக்கலாம். ஆனால் ராமதாசும் அவரது மகனும் இதை விரும்பவில்லை. வன்னிய அறக்கட்டளையில் உள்ள அனைத்து சொத்துக்களும் வன்னியர் சங்க தலைவர் என்ற முறையில் குரு அவர்களின் மேற்பார்வையில்தான் இயங்கி வந்தது. ஒரு கட்டத்தில் அவற்றை பெற தந்தை மகன் என இருவரும் முயற்சித்தார்கள். ஆனால் ஜெ.குரு அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. எனவேதான் அவர் இறந்தால் இறந்துவிட்டு போகட்டும் என்பது போன்று விட்டுவிட்டார்கள் என அப்பொழுது குற்றம் சாட்டப்பட்டது. அது முதல் ஜெ.குரு அவர்களின் குடும்பத்திற்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமைக்கும் இடையே மிகப்பெரிய விரிசல் விழுந்தது. ஜெ.குருவின் மகளான விருத்தாம்பிகை சமீபத்தில் ஜெ.குரு பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறார். இதற்கு முன்பாகவே ஜெ.குரு அவர்களின் மகனான கனலரசன் மாவீரன் மஞ்சள் படை என்ற ஒரு அமைப்பை தொடங்கி தொடர்ந்து நடத்தி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் வரும் மாதத்தில் நடைபெற உள்ள ஜெ.குரு அவர்களினுடைய இறந்த நாள் விழாவை வன்னிய ஜெயந்தி விழாவாக கொண்டாட அவர் ஏற்பாடு செய்திருப்பதாகவும், இதற்காக அன்புமணி ராமதாஸை நேரில் அழைப்பதற்காக அவரது இல்லத்திற்கே சென்று அழைப்புதழை அளித்திருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வன்னியர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தனது தந்தையை ரவுடி என்று விமர்சித்தவர்தான் அன்புமணி, அவரால் தான் எனது தந்தை இறந்தார் என பல்வேறு நேரங்களில் குற்றச்சாட்டை முன்மொழிந்தார்கள். ஆனால் தற்பொழுது அன்புமணியையே அழைத்து வன்னிய ஜெயந்தி விழாவை நடத்த கனலரசன் திட்டமிட்டிருப்பது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஜெ.குருவின் குடும்பத்திலேயே இருவேறு பிரிவுகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனெனில் இந்த மாதம் துவக்கத்தில் தான் ஜெ.குருவின் பாட்டாளி மக்கள் கட்சியை விருத்தாம்பிகை அவர்கள் தொடங்கியிருந்தார். அன்புமணியை கடுமையாக விமர்சித்தார் அவர். மேலும் ராமதாஸை அந்த அளவிற்கு விமர்சிக்கவில்லை. அப்படி அன்புமணியை அவரது மகள் கடுமையாக விமர்சிக்கும் பொழுது அவரது மகனான கனலரசன் அன்புமணியை நேரில் அழைத்திருப்பது மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் ராமதாசுக்கும் இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி யாருக்கு என்ற போட்டா போட்டி தந்தை மகனுக்கு இடையே நடைபெற்று வருகிறது. இதில் 85% நிர்வாகிகள் அன்புமணியோடு தான் இருக்கிறார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. எனவேதான் அதிமுகவும் அன்புமணியை அழைத்து கூட்டணி பேச்சுவார்த்தையை முடித்தது. மேலும் ராமதாசோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்த திமுக, அதிமுக என்ற எந்த கட்சியுமே முன்வரவில்லை. இப்படி கட்சி தனது கட்டுப்பாட்டை விட்டு சென்றுவிட்டது. நம்மோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தக்கூட யாரும் இல்லை என்ற ஆதங்கத்தில் இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில் ஜெ.குருவின் மகனும் அன்புமணியை ஆதரித்திருப்பது அன்புமணிக்கு பலமாக பார்க்கப்பட்டு வருகிறது. ஜெ.குருவின் மகனான கனலரசன் அவர்களுக்கு அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர் மாவட்டத்தில் கணிசமான வன்னிய இளைஞர்களின் ஆதரவு உள்ளது. தற்பொழுது இவர் அன்புமணியை ஆதரித்ததன் மூலம் அவரை ஆதரிக்கக்கூடிய ஆதரவாளர்கள் அன்புமணி அணியை ஆதரித்தால் அன்புமணிக்கு மிகப்பெரிய பலமாக மாறிவிடும். அதே சமயத்தில் ராமதாசுக்கு இது பலவீனமாக மாறிவிடும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டுபட்ட போது சௌமியா அவர்கள் கனல் அரசனை தனது கட்சியில் இணைந்து கொள்ளுமாறு அன்புமணி அழைத்ததாக நேரில் அவருக்கு அழைப்பு விடுத்தும் கூட கனலரசன் அவரை சந்திக்க மறுப்பு தெரிவித்து விட்டார். இப்படி தொடர்ந்து அன்புமணிக்கு எதிராக செயல்பட்டு வந்த கனலரசன் தற்பொழுது அன்புமணியோடு இணைந்திருப்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.